வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்துக்கு பாம்பன் பாலம் திறக்கப்பட்ட பிறகு பல்வேறு ரயில்கள் இயக்க- இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சிறப்பு ரயில்களுக்கான வரவேற்பை தொடர்ந்து அந்த ரயில் நீட்டிக்கப்படுவதும் வழக்கமாக ஒன்றாகி இருக்கிறது. ஆரம்பத்தில் விழுப்புரத்தில் இருந்து மதுரை வழியாக வாரம் நான்கு நாட்கள் இயக்கப்பட்ட சிறப்பு ரயில் இடையில கொஞ்ச நாள் நிறுத்தப்பட்டது. அப்புறம் மீண்டும் இயக்கப்பட்டது. இப்போது வாரம் இருமுறை ரயிலாக அந்த ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான சேவையை நீட்டித்து ரயில்வே உத்தரவிட்டிருக்கிறது. ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விழுப்புரத்தில் இருந்து காலையில் நாலே கால் மணிக்கு புறப்படக்கூடிய ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஜீரோ ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில் அங்கே இருந்து திருச்சி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை வழியாக ராமேஸ்வரத்திற்கு காலையில் பதினொன்று நாற்பதுக்கு செல்லும். இந்த சேவையானது வருகிற பன்னிரெண்டாம் தேதி ஜூலையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு சனி ஞாயிறு ஆகிய நாட்களில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு சேவைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது இரண்டு வாரங்களுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயில் ரிட்டன் ராமேஸ்வரத்திலிருந்து ஜீரோ அறுபத்தி ஒன்று பத்து அப்படிங்கிற நம்பரில் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு எடுக்கக்கூடிய ரயில் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக வந்து நைட்டு பத்து முப்பத்தி அஞ்சு மணிக்கு விழுப்புரத்தை சென்றடைகிறது. இந்த தேதியும் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சனி ஞாயிறுகளில் நீட்டிப்பதாக ரயில்வே அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்கிறாங்க. இது இரண்டு வாரங்களுக்கு மட்டும்தான். தொடர்ந்து இதற்கான வரவேற்பு இருக்கும் பட்சத்தில் இது தொடர்ந்து நீட்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போ தான் ராமேஸ்வரத்திற்கு இந்த ரயில் இருக்கிறது அப்படிங்கிற தகவல், தொடர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற தகவல் எல்லோருக்கும் சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரயில் மூலமாக பெண்ணாடம், ஸ்ரீரங்கம் இந்த மாதிரியான ரயில் நிலையங்கள்லையும் நின்று செல்றதுனால அதிகப்படியான மக்கள் பயனடைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் போன வேகத்தில் இதே ட்ரெயினில் திரும்ப முடியாது. ஏன்னா இந்த ட்ரெயின் மட்டும்தான் திரும்பி வரும். முன்னாடி போனவங்க வேணால் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்கள்.